இருக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள் இருக்கக்கூடிய மக்கள் போற்றும் மாபெரும் தலைவர். இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய ஒரு மாமேதை. பிறந்த உடனேயே ஒரு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியா கட்சியை ஆரம்பிச்ச நான் முதலமைச்சரானேன் அப்படின்னு வந்து புரட்சி தலைவர் வரல. புரட்சி தலைவர் ஒவ்வொரு சரித்திரங்களையும் நம்ம படிச்சு பார்க்கும்போது, கேட்டு பார்க்கும்போது, நான்லாம் வந்து புரட்சி தலைவரை எப்ப பார்த்தேன்னா, அதிமுக புரட்சி தலைவர் சினிமா ரொம்ப பிடிக்கும். அப்படியே நம்மெல்லாம் அப்படியே சின்ன வயதுல இருந்த அந்த மாதிரியா இருந்தோம். மதுரை சட்டக்கல்லூரியில நான் படித்தேன். நான் ஒரு வழக்கறிஞர். ஐந்தாண்டு சட்ட இது பட்டு சட்டப்படிப்பு வந்த முதல் வருடம் மதுரை சட்டக்கல்லூரியில். ஏன்னா நான் இருக்கிற ஊர் வந்து மதுரை சார்ந்த எங்கள் மாவட்டம் சிவகங்கை. அப்போ புரட்சி தலைவர் தான் எனக்கு அந்த நேரத்தில் சீட்டு கொடுக்கறதுக்கு ஒரு வழிவகுத்தாங்க. எனக்கு நேரடியாக தெரியாது. என்னுடைய தாய் மாமா நவநீத கிருஷ்ணன்றவர் அப்போ துணை மேயரா மதுரையில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம். எங்க அம்மாவுடைய தம்பி. ஆனா எங்க அம்மாவோ எங்க அப்பாவோ கட்சியில தீவிரமானவங்க கிடையாது. அப்போ நான் அப்ளிகேஷன்லாம் போட்டுட்டு எங்க மாமாவை பார்த்து சொல்றேன். அந்த நேரங்களில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சி நானும் சேர்ந்துட்டேன். நான் படித்த அந்த கல்லூரிக்கு பக்கத்துல வந்து புரட்சி தலைவர் முதலமைச்சர் அன்று சந்திரலேகா அவர்கள் அந்த மதுரையில கலெக்டர். புரட்சி தலைவர் வந்து அது பக்கத்துல இன்னைக்கு அந்த கட்டடம் இருக்கு, கமர்ஷியல் டாக்ஸ் பில்டிங் வந்து ஓபன் பண்றதுக்காக புரட்சி தலைவர் அங்கே வர்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே நாங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் குரூப்பா, அதுல ஒரு அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க எல்லாரும். அப்பெல்லாம் கல்லூரிகள்ல மிகுந்த கட்டுப்பாடு, கல்லூரி நேரங்கள்ல வெளியே போக முடியாது. இருந்தாலும் இன்னைக்கு லீவ் போட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம கட்டடத்துக்கு பக்கத்துல வர்றாங்கன்னு இங்க இங்கே கட்டடம்னா அப்பெல்லாம் இங்க அரசியல் தெரியாது, எதுவும் தெரியாது. முதல் முதல்ல நான் புரட்சி தலைவரை பார்த்தது அன்றுதான். அங்க பக்கத்துல போய் தூரத்துல நிற்கும் பொழுது ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு முதலமைச்சருடைய கார் அப்படியே புரோட்டோகால் படி வருது. எங்களுக்கு எப்படி நிற்கணும் என்னன்னு தெரியாது, எல்லாரும் கும்பிட்டுட்டு எப்படியே நிற்கிறோம். வாகனம் முன்னே போயிட்டு ஒரு இடத்துல கொஞ்சம் தள்ளி நிற்கும் போது நாங்கள் பக்கத்தில் ஓடுறோம். எங்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு நாங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்து சட்டக்கல்லூரியில் படிக்கக்கூடியவர்கள். அரசியல் முக்கியமல்ல, இந்த காலகட்டத்தில் கல்வி கற்று வர வேண்டும் என்று. அன்னைக்கு நான் வந்து கட்சியில் இவ்வளோ தீவிரமாக வருவேன்னு எனக்கு தெரியாது, இந்த மாதிரி இவ்வளோ தீவிரமான பல்வேறு பதவிகள் வகிப்பேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு கடவுளை கண்ட ஒரு எண்ணம் அன்றைக்கு மனதிலே இருந்தது என்றால் இன்றைக்கும் அதே ஒரு பக்தியும் எண்ணமும் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவன் தான் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர். இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக புரட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லோர் மனதிலும் இன்னும் நீண்ட ஒரு வகையிலே மனதிலே பதிந்ததற்கு காரணம் புரட்சி தலைவர் இந்த கழகத்தை ஆரம்பித்தது என்பது ஜாதி பார்த்தோ மதத்தை வைத்தோ அல்ல. கழகம் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆரம்பத்துல தாம் பிறந்ததிலிருந்தே கஷ்டம், சாப்பாட்டுக்கு கஷ்டம், வாழ்வாதாரத்துக்கு கஷ்டம், வாடகை வீடு, அப்பா இறந்துட்டாரு, அப்பா நீதிபதிய மேஜிஸ்ட்ரேட்டா இருந்தாரு, சிலோனுக்கு போனா அப்பா இறந்துட்டாரு. மாமாவின் அரவணைப்பில் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி பள்ளிக்கூடம் கூட போக முடியாத அளவிற்கு ஏழ்மை, சாப்பாட்டுக்கு வழியில்லாத ஒரு நேரத்திலே நாடகத்திலே நடிக்க சென்ற அப்படின்னா எவ்வளவு ஒரு கஷ்டம் சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு கஷ்டத்திலும் படிப்படியாக படிப்படியாக தன்னை உயர்த்தி படிப்படியாக சினிமா வந்து உடனே கிடைச்சிடல. சினிமாவின் வாய்ப்பு என்பது.